அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு டிசம்பர் மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் நமக்கு மாலை நாலு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்கள் அப்படிங்கும்போது மார்கழி மாதத்திற்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதியும் தொடங்குதுங்க. தேய்பிறை அஷ்டமி திதி அப்படிங்கிறது காலபைரவர் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் உங்கள் ஊரில் சிவாலயங்கள் இருந்துச்சு அப்படிங்கும்போது நிச்சயம் அங்கே காலபைரவர் சந்நிதி வந்து இருக்கும். அங்கே நீங்கள் போயிட்டு செவ்வரளி பூ வாங்கிட்டு போய் சாற்றுவது, எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போய் கொடுக்கறது, மேலும் தயிர் சாதம் வீட்டிலேயே நிறைய மிளகு சேர்த்து செஞ்சு எடுத்துகிட்டு போய் அங்கே காலபைரவருக்கு படைச்சிட்டு அதன் பிறகு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை நீங்கள் பிரசாதமாக கொடுக்கறது, இதெல்லாம் செய்வதன் மூலமாக அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்குங்க. மேலும் இன்று நீங்கள் கோவிலில் இருபத்தி ஏழு மிளகை ஒரு சிவப்பு துணியில் முடிச்சு மாதிரி கட்டி ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த முடிச்சியை அந்த எண்ணெயில் நல்லா முக்கி எடுத்து அதையவே நீங்கள் திரியாக பயன்படுத்தி தீபம் ஏற்றும் போது அந்த மிளகு வெடிக்க வெடிக்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எத் அத்தனை விதமான பிரச்சனைகளும் வெடித்து சாம்பலாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அத்தகைய சக்தி இந்த மிளகு தீபத்திற்கு வந்து உண்டு. ஏற்கனவே இது எப்படி ஏற்றணும் அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தோடெல்லாம் நம்மளுடைய பழைய பதிவுகளில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். டைம் கிடைக்கும்போது அந்த வீடியோக்கள் வந்து பாருங்கள். மேலும் இன்றைக்கி நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் ஒரு குறிப்பிட்ட முறையில் காலபைரவனுடைய உடல் பாகங்களை பார்த்து வழிபாடு செய்யும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும்னு சொல்லி அதுக்கு ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அதையும் நீங்கள் வந்துட்டு பாருங்கள். இந்த சக்தி வாய்ந்த தேய்பிறை அஷ்டமி நாளானது ஞாயிற்றுக்கிழமை நாளில் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய இந்த ராகுகால தேய்பிறை அஷ்டமிக்கு அதீத சக்தி வந்து உண்டு. இது வரைக்கும் நீங்கள் உங்கள் பிரச்சனைகள் தீர்வதற்காக எத்தனை வழிபாடு செஞ்சும் பரிகாரம் செஞ்சும் எங்களுக்கு பலன் கிடைக்கலன்னு நினச்சாலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் இது போல் அஷ்டமி திதி வந்துச்சுங்கும்போது அதை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னாவே அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய தீக்குச்சி பரிகாரம் குறித்தும் மிளகு பரிகாரம் குறித்தும் நம்ம சேனலில் வந்து ரெண்டு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் அந்த வீடியோ வந்துட்டு பாருங்கள். அதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா என்கிட்ட கேளுங்க. நான் கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட்டில் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறதும் பார்த்தீங்கன்னா மிளகு வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் தான். காலையில் தானே மிளகு வச்சு ஒரு பரிகாரம் சொன்னீங்க, இப்போ மறுபடியும் மிளகு வச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, ஏன்னா இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்ம மிளகை எந்த அளவுக்கு பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும், நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதனால் ஒன்றுக்கு ரெண்டு மூன்று பரிகாரங்கள் இந்த மிளகை நீங்கள் பயன்படுத்தி செய்யும்போது உங்களுக்கு மிக விரைவாக பிரச்சனைகள் வந்து தீரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான மிளகு பரிகாரம் வந்து சொல்கிறேன். காலையில் சொன்னதை நீங்கள் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. அல்லது காலையில் சொன்னதை என்னால் செய்ய முடியாது, இப்போ நான் சொல்கிறத செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய விருப்பம், தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, இந்த ரெண்டு பரிகாரங்கள் செய்வதற்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். சரி, முதல் பரிகாரம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வந்து தேவைப்படுது. இந்த எலுமிச்சம்பழம் வந்து ராஜகனி, தேவக்கனி அப்படிங்கிற பேரில் வந்து அழைக்கப்பட்டு வருது. நல்ல ஒரு உயிர் சக்தி கொண்ட ஒரு கனி அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த எலுமிச்சம்பழ மூடி இருக்குது பார்த்தீங்களா, சரி பாதியாக கட் பண்ணதில் இப்போது இதில் நாலு மிளகை நீங்கள் நல்லா உள்ளே குத்துன மாதிரி புதைச்ச மாதிரி நல்லா வந்து அமுத்தி வைக்கணும். அதே மாதிரி இன்னொரு மூடியிலையும் நாலு மிளகை வந்துட்டு நீங்கள் இதே மாதிரி வந்து அமுத்தி வைக்கணும். இந்த மாதிரி செய்வதன் மூலமாக அந்த மிளகு கொடுக்குற அழுத்தத்தில் அந்த எலுமிச்சம்பழத்தில் இருக்கிற தண்ணீரானது வெளியில் வர தொடங்கும். அது வந்து நமக்கு தேவையான ஒன்று தான். அந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு பண்ணணும். இப்போ இதில் நாலு மிளகு, இதில் நாலு மிளகு நீங்கள் குத்திடுங்க. குத்திட்டு இப்போ உங்களுடைய நிலைவாசல் படிக்கு வெளியில் இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சுருங்க. உங்கள் வீட்டில் வெளியில் கேட்டுக்கிட்ட இந்த மாதிரி வைக்கிறதுக்கு இடம் இருக்குது, அங்கே வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கேயும் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இல்லைன்னா இங்கேயும் ஒரு எலுமிச்சம்பழத்தை வைக்கலாம், அங்கேயும் ஒரு எலுமிச்சம்பழத்தை வைக்கலாம். அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணலாம். சாதாரணமாகவே ஞாயிற்றுக்கிழமை நாளில் இப்படி எலுமிச்சம்பழத்தை நம்ம நிலைவாசலில் வைப்பதன் மூலமாக நம்ம வீட்டுக்கு எந்த ஒரு கண் திருஷ்டியும் கெட்ட சக்திகளும் வந்து அண்டாது, நெருங்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் தேய்பிறை அஷ்டமியோடு சேர்ந்திருக்கிற இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் நாம் இது போல் பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக நிச்சயமாக நம்ம வீட்டில் இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கும். மேலும் வெளியிலேருந்தும் நமக்கு இனிமேல் எந்த ஒரு கெட்ட சக்திகளும் வீட்டுக்குள்ளே நுழையாது, பிரச்சனைகளும் வராது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் பண்ணிடுங்க. அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது கண்ணாடி டம்ளராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குறம்போது உங்கள் வீட்டில் கண்ணாடி பொருட்கள் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சில்வர் வந்து எடுத்துக்கலாம். இருந்தாலும் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு கண்ணாடி, பீங்கான் இல்லைன்னா மண் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு சொப்பு மாதிரி வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதுக்கு வந்து கொடுங்க. ஏன்னா அது நல்ல ரிசல்ட்டை வந்து சீக்கிரமாகவே வந்து கொடுக்கும். தண்ணீர் வந்து ஏதாவது ஒரு குடிக்கிற தண்ணீரோ இல்லை சுத்தமான தண்ணீர் எது வேணாலும் நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து போடுங்க.
இந்த கல்லுப்புக்கு எதிர்மறை ஆற்றலை விளக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அடுத்ததாக இந்த தண்ணீரில் மிளகு வந்து போடணும். அதே போல் தான் நாலு மிளகு நீங்கள் போட்டீங்க அப்படின்னா போதும். ஒவ்வொரு மிளகையும் நீங்கள் பொறுமையாக வந்து போடணும். எங்களுடைய கஷ்டங்கள் தீரணும், கடன் பிரச்சனை தீரணும், நோய்கள் நீங்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து பொறுமையாக நாலு மிளகையும் அந்த தண்ணிக்குள்ளே வந்து போடுங்க. அடுத்ததாக ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அதை சரிபாதியாக வெட்டிட்டு அதில் ஒரு மூடியை மட்டும் எடுத்து நல்லா வந்து இந்த தண்ணீரில் வந்து பிழிஞ்சு விடுங்க. அதாவது பாதி எலுமிச்சம்பழத்தை மட்டும் நம்ம இந்த தண்ணீரில் வந்து பிழிஞ்சு விடணும். நம்ம செய்ய வேண்டியது இவ்வளவே தான். மீதி பாதியை நீங்கள் சமையலுக்கு கூட பயன்படுத்திக்கலாம், எந்த தவறும் கிடையாது. ஒரு டம்ளர் தண்ணி, அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, நாலு மிளகு, அரை மூடி எலுமிச்சை சாறு, அவ்வளவே தான். இப்போ இதை வந்து நீங்கள் நல்லா பிழிஞ்சிடணும். இப்போ இது உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையிலையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கணும், கடன் நீங்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த தண்ணீர் எடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா ரூமுக்குமே போங்க. கிச்சனில் தொடங்கி டைனிங் ஹால், பெட்ரூம், ஹால்னு எல்லா பக்கமுமே போங்க. குறிப்பாக அந்த கார்னர் பகுதி இருக்குது இல்லையா, மூளை பகுதி, அங்கே போயிட்டு நீங்கள் ஒரு அரை நிமிடமாவது இப்படி நில்லுங்க. இப்படி நீங்கள் தண்ணி இப்படி ஓப்பன்லேயே வச்சுட்டு நீங்கள் எல்லா ரூமுக்கும் போகும்போது இந்த மூளை முடுக்குகளில் இருக்கிற தீய சக்திகளும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த தண்ணீரில் வந்து இறங்கிடும். இப்போ அதன் பிறகு இந்த தண்ணியை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தூங்கக்கூடிய இடத்துல, அது உங்களுடைய பெட்ரூமாக இருக்கலாம் அல்லது ஹாலாக இருக்கலாம், நீங்கள் எங்கே வந்து நைட்டு படுத்து தூங்குவீங்களோ அங்கே ஒரு நாள் முழுக்க, அதாவது இரவு முழுக்க திறந்த நிலையிலேயே நீங்கள் அப்படியே வந்து வச்சிடணும். அதே சமயத்தில் இதை குழந்தைங்களோட கை கால் பட்டு கீழே சிந்துற மாதிரியோ விழுகிற மாதிரியோ நீங்கள் வைக்கக்கூடாது. கொஞ்சம் சேஃபாக பார்த்து வைங்க. ஆனால் நீங்கள் எங்கே தூங்குறீங்களோ அங்கே தான் வந்து வைக்கணும். மூடி போட்டு வைக்கக்கூடாது, ஓப்பனில் தான் வந்து வைக்கணும். இரவு முழுவதும் இது அப்படியே வந்து திறந்த நிலையிலே இருக்கட்டும். இப்போ நாளைக்கு காலையில் எழுந்ததும் நீங்கள் முதல் வேலையாக இந்த தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் எங்கேயாவது மரம் செடி கொடி இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து ஊற்றிடுங்க. உங்கள் வீட்டு செடி கொடிக்கு அடியில் வந்து ஊற்றாதீங்க, வெளியில் எங்கேயாவது ரோட்டு பக்கம் வந்து ஊற்றிடுங்க. இல்லை எங்களால் அந்த மாதிரி வெளியில் போய் ஊற்ற முடியாது, நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், கொஞ்சம் தூரம் நடந்து தான் போகிற மாதிரி இருக்கும் அப்படியெல்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய சிங்க், வாஷ் பேஷன் இந்த மாதிரி தண்ணி வரக்கூடிய இடங்கள்ல ஃபுல் ஃபோர்ஸாக தண்ணியை ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. டேப்பு வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நல்லா ஃப்ளோவாக ஊற்றிட்டு இருக்கும்போதே இந்த தண்ணீரை வந்து நீங்கள் அதுக்குள்ளே வந்து ஊற்றிடுங்க. இப்போ சிங்கில் ஊற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே வந்து எச்சில் பாத்திரமெல்லாம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. முதல்ல ப சாமான்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் விளக்கி கழுவிட்டு அதன் பிறகு நீங்கள் இந்த தண்ணியை வந்து டிஸ்போஸ் பண்ணுங்கள். இதை டிஸ்போஸ் பண்ணினதுக்கு அப்புறமா தான் நீங்கள் குளிக்கிற வேலையை வந்து பண்ணணும். பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தாங்க. ஆனால் இது செய்யக்கூடிய நாள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களை பாடைப்படுத்திட்டு இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளும் இன்று இரவோடு தொலையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.